இரவு நேரத்தில் சாப்பிடும்போது மனைவி கணவனிடம் கேட்டாள், நாம் இருவரில் யார் மிகவும் சந்தோஷமாக வாழ்கிறோம் என்று. இது என்ன கேள்வி? நான் தான் சந்தோஷமாக வாழ்கிறேன் என்றான் கணவன். இப்படி எல்லா இடத்திற்கும் சென்றேன். ஆனால் உங்களை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன் என்று கண் கசிந்தாள். மனைவியின் முகத்தைப் பார்த்து எனக்கு என்ன சந்தோஷம் என்று கேட்டாயே, இப்போது சொல்லவா என்றான். என்ன என்ன சொல்லுடா என்றாள் கொஞ்சலாக. மனைவியின் கையை பிடித்து அவள் கண்ணை உற்று பார்த்து, உன் முகம்தானடி என் சந்தோஷம் என்றான். லூசாடா நீ என்கிறாள் கோபமுடன். நான் லூசு தாண்டி. ஆண்களின் சந்தோஷமே பெண்கள்தான். ஒரு பெண் வீட்டில் சந்தோஷமாக இருந்தால்தான் ஒரு ஆண் வெளியில் சந்தோஷமாக இருக்க முடியும் என்றான். வெட்கத்தில் போடா பு என்றாள். பாரு கண்ணாடியில் என் மனைவியின் முகத்தைப் பாருப்பா. இதைவிட வேற என்னடி எனக்கு சந்தோஷம் என்றான். தன் கணவனை இழுத்து மார்போடு அணைத்துக் கொண்டு என்னை உனக்கு ரொம்ப பிடிக்கும் மாடா என்று.